1 கப் கோதுமை மாவும் 3/4 கப் பொட்டுக்கடலையும் இருந்தால் போதும். நல்ல டேஸ்டியான பிஸ்கட் வீட்டிலையே செஞ்சிடலாம். இட்லி பாத்திரத்தில் வச்சு தான் இந்த பிஸ்கட்டை நாம் வேக வைக்க போகிறோம். பிஸ்கட் நல்லா சாஃப்டாக டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கோதுமை பிஸ்கட் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு 1/2 கப் சர்க்கரையை மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். கூடவே 4 ஏலக்காயும் சேர்த்து கிரைண்ட் பண்ணிட்டு வந்துடலாம். சர்க்கரையை நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த சர்க்கரை பவுடர் கூட 1/2 கப் சன்ஃப்ளவர் ஆயிலும் சேர்த்துக்கிறேன். எண்ணெய்க்கு பதிலாக 1/2 கப் உருக்குன வெண்ணெய்யோ இல்லை 1/2 கப் நெய்யோ கூட சேர்த்துக்கலாம். சர்க்கரையும் எண்ணெயும் இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இனி இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நெக்ஸ்ட்டு பவுலில் 1 கப் கோதுமை மாவு, 3/4 கப் பொட்டுக்கடலையை அரைச்சி அதையும் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக பேக்கிங் சோடா சேர்த்து சலிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சலிச்சு சேர்க்குறதால மாவில் சின்ன சின்ன கட்டிகள் இருந்தால் கூட உடஞ்சி விழுந்துடும். அதுக்காக தான் நம்ம சலிச்சு சேர்த்துக்கிறோம். கடைசியாக 1 பிஞ்ச் உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் ரவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா எல்லா மாவையுமே சேர்த்து மொத்தமாக உருண்டை பிடிக்க வரணும். தேவைப்பட்டால் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எக்ஸ்ட்ராவாக கூட சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. பாருங்கள், எல்லா மாவையும் மொத்தமாக உருண்டை பிடிச்சிட்டோம். மாவை ரெண்டாக உடைச்சோன்னா இந்த மாதிரி உடையணும். இதுதான் சரியான பக்குவமாக இருக்கும். உருட்டி வச்ச இந்த மாவை 5 நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம். இந்த 5 நிமிஷத்தில் பிஸ்கட் செய்கிறதுக்கான மற்ற ப்ரிப்பரேஷன்ஸை நம்ம செஞ்சிடலாம். நெக்ஸ்ட்டு குக்கரை ப்ரீஹீட் பண்ணுறதுக்காக உள்ள ஒரு ஸ்டாண்ட் வச்சுட்டு குக்கரை ஸ்டவ்வில் வச்சிடலாம். ஸ்டவ் லோ ஹீட்லேயே இருக்கட்டும். குக்கரை மூடி ஒரு வெயிட்டும் வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு இட்லி பாத்திரத்தில் எண்ணெயும் தடவி வச்சிடலாம். இப்போது 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுக்கணும். 1 கப் கோதுமை மாவுக்கு எனக்கு 16 உருண்டைகள் வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு உருண்டையை உள்ளங்கையில் வச்சு உருட்டினோன்னா உருண்டை வந்து பெர்ஃபெக்ட் ஷேப்பில் கிடைக்கும். மிடில் லேசாக ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் நட்ஸும் சேர்த்துக்கிறேன். இதை இப்படியே இட்லி தட்டில் வச்சுடுவோம். எல்லா உருண்டைகளையுமே திரட்டி இட்லி பாத்திரத்தில் வச்சுட்டோம். நெக்ஸ்ட்டு குக்கரை ஓப்பன் பண்ணுறேன். குக்கர் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இட்லி தட்டுகளை குக்கருக்குள்ளே வச்சுட்டு குக்கரை மூடிடலாம். பிஸ்கட் ரெடியாகிறதுக்கு 25லேருந்து 30 நிமிஷம் வரைக்கும் தேவைப்படும். நம்ம அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
இப்போது 30 நிமிஷம் ஆயிடுச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணாமலேயே பிஸ்கட்டோட ஃப்ளேவர் வந்து வீடு முழுக்க இருக்குது. குக்கரை ஓப்பன் பண்ணிடலாம். பிஸ்கட் பாருங்கள், அழகாக ரெடி ஆகிடுச்சு. இந்த இட்லி பாத்திரத்தை எல்லாமே வெளியே எடுத்துடலாம். பிஸ்கட் எல்லாமே கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா ஸ்பூனை வச்சு லேசாக தள்ளி விட்டிங்கன்னா பிஸ்கட் வந்து கலண்டு வந்துடும். பிஸ்கட் எல்லாமே நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா சாப்பிடுங்க. இந்த பிஸ்கட் சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.